சாம்பாரில் ஊற்றியாச்சுங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராகிட்டு காலைல breakfast பார்க்க போகிறோங்க. breakfast டுக்கு காலைல பொங்கலும் சாம்பார் வடை மூணும் பண்ண போகிறேன். சாம்பாருக்கு வந்து பாசிப்பருப்பு போட்டு மஞ்சள் பூசணி போட்டு பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பொங்கலுக்கு வந்து. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சள் பூசணி, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு முழு பூண்டை உரிச்சு வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளிங்க. இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க சாம்பாரும் பொங்கலும். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பொங்கல் சாம்பார் பண்ணதுக்கு ஒரு டம்ளர் பாசி பயிர் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் போட போகிறேன். ஏன்னா மஞ்சள் பூசணி வந்து நிறைய சாம்பார் வந்து திக்னஸ் கொடுக்குங்க. அதனால் ஒரு டம்ளர் தான் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாசி பருப்பை வந்து கழுவி எடுத்தாச்சுங்க. ஒரு பச்சை மிளகாய், அப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள், மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா பெருங்காயத்தூளுங்க ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார் வந்து. பருப்பு அவியும் போதே கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டுக்கணுங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். இல்லை தண்ணி ஊற்றி வச்சுக்கிடலாம். இங்கே பருப்பை வறுத்தும் போடலாம், அப்படியும் போடலாங்க. அவ்வளோதாங்க தேவையான பொருள். மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். பருப்பு வந்து ரொம்ப விசில் விட்டீங்கன்னா குழஞ்சி போயிருங்க, குழா போயிடும், டேஸ்ட் இருக்காது சாம்பார் வந்து. மூணு விசிலில் நம்ம ஆஃப் பண்ணால் தான் பருப்பு வந்து நல்லா மலர்ந்து வருங்க. மலர்ந்து வந்தோடனே நம்ம லேசாக மசிச்சு சாம்பார் வைக்கணும். ஏன்னா மஞ்சள் பூசணியும் நல்லா குழஞ்சிரும். அப்புறம் அந்த குழம்பு வந்து சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்காது. மூணு விசில் விட்டால் போதுங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. விசில் விடட்டும், நம்ம யார் இறக்கிக்கலாம். பொங்கலுக்கு வந்து நம்ம அரிசி எடுத்துக்கலாங்க. குக்கர் எடுத்தாச்சு, குக்கரில் தான் பண்ண போகிறேன். இங்கே கடாயிலையும் பண்ணலாம். இப்போ அரிசி எடுத்துக்கலாம். பச்சை அரிசியில் தான் பண்ண போகிறேன். ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருக்கேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு முக்கால் டம்ளர் பருப்பு போடணுங்க. அப்போனா அந்த பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக போட்டாலும் நல்லா டேஸ்ட் இருக்காது, கொல கொலன்னு ஆயிரும். அதனால் முக்கால் டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம்.
அரிசியும் பருப்பையும் கழுவி எடுத்தாச்சுங்க. இதில் தண்ணி வச்சிடலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி வைக்கணுங்க. நல்லா குழைவாக வேணும்னா, குழ குழன்னு வேணும்னா உங்களுக்கு மூன்றரை டம்ளர் தண்ணி வைங்க. ரெண்டு மூணு, ஒரு டம்ளர் அரிசிக்கு வச்சாச்சு. ரெண்டாவது டம்ளர் அரிசிக்கு வைக்க ரெண்டு மூணு, மூன்று டம்ளருங்க. அப்புறமா ரெண்டு பச்சை மிளகா, இதையும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கிடணும். மிளகாவை நம்ம கட் பண்ணி போட்டோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்குங்க. அதே மாதிரி கருவேப்பிலை தழையும் போடணும். வேகும்போது கொஞ்சம் கருவேப்பிலை தழையும் போடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. கொஞ்சம் உங்களுக்கு மஞ்சள் வேண்டான்னா நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. நான் லைட்டாக போடுவேன் எப்போதும் பொங்கல் பண்ணாக்கா. லைட் கலராக இருக்கும் பார்க்குறது. இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம நாலு விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. நாலு விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். வேக வச்சுக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சாச்சுங்க. வடைக்கு வந்து தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்காங்க. வடை மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயங்க, சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இஞ்சி ஒரு துண்டு, அப்புறமா கருவேப்பிலத்தழை, உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாங்க. நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிடணும். இது கூட நீங்கள் மிளகு முழுசாக போடணுனாலும் போட்டுக்கலாம், உடச்சி போடணுனாலும் போட்டுக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறனால மிளகு போடலை, சாப்பிடாதுங்க குழந்தைகள் வந்து பொறுக்கி போட்டுருவாங்க. கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா உடச்சி போடணுனாலும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ மாவை அடித்து பிசைஞ்சாச்சு. சாம்பாரை கொதிக்க விட்டுட்டு நம்ம வடையை சுட்டுடலாங்க. சாம்பார் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஏற அடங்கிருச்சு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மலர்ந்து வரணுங்க பருப்பு வந்து, இல்லைங்களா? இந்த மாதிரி பருப்பு மலர்ந்து வந்தால் தான் இந்த சாம்பார் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப குழையக்கூடாது. மூணு விசிலில் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ லேசாக நம்ம மசிச்சு விட்டுட்டு சாம்பார் பொடியை போட்டுக்கணும். ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி எடுத்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். லேசாக மிக்ஸ் பண்ண உடனே அப்படி ஆயிடுச்சு பாருங்கள்.
இந்த மாதிரி இருக்கணுங்க சாம்பார் வந்து. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். பூசணிக்காய் போட்டுக்கனால ரொம்ப திக்காக இருக்கும், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். பூசணிக்காவும் நமக்கு வந்து நல்ல குழையில பாருங்கள், திட்டு திட்டாக கிடக்கு. இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். மல்லித்தழைங்க ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை போட்டிருக்கேன். அப்புறமா கல் உப்பு எல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிக்க விட்டு தாளசம் பண்ணிடலாம். பொங்கலை கிளை இறக்கிட்டு நம்ம சாம்பார் அடுப்பில் வச்சுக்கிடலாம். அருமையான சுவையில் பொங்கலுக்கு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சுங்க. இறக்கிட்டு நம்ம இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சு. வடகம் போட்டு தாளிக்க போகிறாங்க. வடகம் போட்டு தாளிச்சிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. வடகங்க வீட்டிலே செஞ்ச வடகம் தாளிச்சத்துக்கு போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாம். சாம்பாரில் ஆட் பண்ணிடலாம். சாம்பாரில் ஊற்றியாச்சுங்க. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பொங்கலுக்கு சாம்பார் ரெடிங்க. பொங்கலும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல குழைவாக கிடச்சிருக்கு. இது ஒரு தாளசம் பண்ணிடலாம். பொங்கலுக்கு வந்து உப்பு போட மறந்துட்டாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. தாளசம் பண்ணி ஊற்றிக்கலாம். பொங்கலுக்கு தாளசம் பண்ணிடலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணணுங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய்ங்க. இப்போ இதில் வந்து நம்ம இஞ்சி இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா பொரியட்டும். இஞ்சி வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம முந்திரி பருப்பு போட்டுக்கலாம்.
முந்திரி பருப்பு ஒரு கைப்பிடி அளவுங்க. எந்த அளவுக்கு முந்திரி பருப்பு போடுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறமா மிளகு சீரகம் ஒன்று ரெண்டுமா அடித்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு அதையும் ஆட் பண்ணிடலாம். முழுசாக போட்டால் பறக்கி தூர போட்டுருவாங்க. அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரியட்டும். முந்திரி பருப்புலாம் நல்லா வறுத்துருச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. முந்திரி பருப்பு மிளகு சீரகம்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கலசத்துலேயும் கொஞ்சம் கருவேப்பிலை போடுங்க, நல்லாயிருக்கும் பொங்கல் வந்து. நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொங்கலில் ஆட் பண்ணிடலாம். பொங்கலில் வந்து நம்ம ஊற்றி நம்ம கிண்டி ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சு வேக வச்சு எடுக்கணுங்க பொங்கலை. பொங்கலில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். பொங்கலில் ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பு அடுப்பில் வச்சுக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சிங்கன்னா அந்த பொங்கல் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். என்னோடய ஸ்டைலில் பொங்கல் ரெடிங்க. இப்படி இருக்கணுங்க பொங்கல் வந்து. இப்போ இறக்கிடலாம். இறக்கிட்டு வடைக்கு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு நம்ம வடைக்கு எண்ணெய் ஊற்றிடலாங்க. நல்லா காஞ்சிருச்சு, எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். வடை மாவில் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவிடணுங்க. மல்லித்தழை போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வடையை தட்டி போடணும். எண்ணெய் நல்லா ஹீட்டாயிருச்சு. எண்ணெய் நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் தான் நம்ம வடையை போடணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடணுங்க. போடும்போது ஒரு மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மல்லித்தழை நம்ம லாஸ்ட்டில் போட்டுறதுனால கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணியில் கையை ரேசாக நனைச்சிக்கணுங்க. நனைச்சிட்டு இந்த ஓரத்துலேருந்து இப்படி மாவு எடுக்கணும். எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வடை ஈஸியாக போட்டு எடுக்கலாம். நல்ல ரவுண்ட் சைஸில் கிடைக்கும். ஓரத்தில் இந்த மாதிரி வடித்து எடுத்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே அரைச்சி வச்சுருந்தேன் ரெண்டு நாளாட்டு. அது கொஞ்சம் இலக்கம் கொடுத்துட்டு மாவு வந்து இந்த மாதிரி கோரி போடணுங்க. இந்த மாதிரி ஓரத்துலேருந்து நம்ம அப்படி வலிச்சு எடுத்தோம்னா நல்ல ரவுண்டு ஷேப்பில் கிடைக்கும். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுடலாம். கிண்டி கொடுத்துடலாம். இந்த மாதிரி கிண்டி கொடுத்து போடுங்க, சீக்கிரமாட்டு வெந்துடும் உங்களுக்கு. அடுத்தது இன்னொரு மட்டும் திருப்பி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டது வந்து வெந்துருச்சுங்க. ஃபஸ்ட்டு போட்டதை நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் எடுத்துக்கலாங்க. வெந்துருச்சு. மிச்சம் இருக்க மாவையும் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வடை மாவு நம்ம எடுக்கும்போது இந்த மாதிரி ஓரத்துலேருந்து எடுக்கணுங்க. ஓரத்துலேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். உருட்டணுன்னே வேண்டாங்க, நம்ம அப்படியே கோரி போடலாம். இந்த மாதிரி எடுத்து போடணுங்க. போட தெரியாதவங்களாம் இந்த மாதிரி போடுங்க. இப்படி ஓரத்துலேருந்து எடுத்திங்கன்னா கொஞ்சம் கோணமானலாம் இருந்தால் ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு தானே போடுறோம். கடையில் வியாபார கடையில் தான் ரவுண்ட் சைஸில் வேணும்ன்ட்டு தட்டிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேருக்கு வடை போட தெரியாமல் வடையை போட மாட்டாங்கங்க. ரொம்ப ஈஸி போடுறது, இந்த மாதிரி கோரி போடுறது. ஃபாலோ பண்ணுங்கள் இந்த டிப்ஸோட. இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. நல்லா வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் வடியை வச்சு நம்ம எடுத்துக்கணும். நான் சும்மா கையை கொண்டு தான் கோரி விட்டேன். இன்றைக்கி மாவு கொஞ்சம் பிரிச்சுக்குள்ளே வச்சனால கொல கொலன்னு இருந்துச்சு. கொஞ்சம் திக்காக இருந்துச்சுன்னா நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வருங்க.
நம்ம அப்பப்போ அரைக்க முடியாது. தோசை மாவு அரைக்கும் போது அரைச்சி வச்சா தான் அரைக்க முடியும். மிக்சியில் அரைக்கிறதோட கிரைண்டரில் அரைக்கிறது தான் நல்லாயிருக்குங்க. அப்புறம் பொங்கல் ரெடிங்க. பொங்கல் ரெடி, சாம்பார் ரெடி, அப்புறமாட்டு வடையும் ரெடிங்க. ஒரு டம்ளர் பருப்பில் வடை போட்டிருக்கேன், உளுந்தம் பருப்பில். நம்ம கடையில் வாங்குறதோட வீட்டில் பண்ணுறது ரொம்ப பெனிஃபிட்டுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பொங்கல் பண்ணிங்கன்னா சேவ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ அப்படியே இலையில பொங்கல் வச்சுக்கிடலாம். அப்புறமா வடை எடுத்து வச்சுக்கிடலாங்க. சாம்பார் ஊற்றிக்கிடலாம். அப்படியே பொங்கலோட சாம்பார் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பரான டிஃபன் ரெடிங்க. பொங்கல் ரெடிங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. நாக்கில் வச்சதும் அப்படியே லவக்குன்னு உள்ளே போயிருதுங்க. அந்தளவுக்கு எம்மியாட்டு பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட் வந்து. பத்து நாளாக ஊருக்கு போயிருந்தாங்க, அதனால் வீடியோ எடுக்க முடியல, சாரி. நம்ம தொடர்ந்து வீடியோ வரும் பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.